ஒரு நல்ல படம் தன்னைத்தானே ப்ரொமோட் செய்திக்கும் அப்படின்னு நம்ம அஜித் அவர்கள் சொல்லியிருந்தார். அதே மாதிரி தான் ஒரு நல்ல படமும் சரி, ஒரு நல்ல இயக்குனரும் சரி, நிச்சயமாக அந்த இயக்குனருக்கான அங்கீகாரம் எப்படியாவது எந்த ஒரு காலகட்டத்திலும் நிச்சயமாக கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிற பல உதாரணங்களை நம்ம பார்த்துருப்போம். அப்படி ஒரு உதாரணம் தான் இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இப்போது போன தீபாவளிக்கு ஜிகர்தண்டா டபுள் எக்ஸு, ஜப்பான் இந்த ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. இதில் ஜப்பான் டிசாஸ்டர், ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு ரிவ்யூஸு, ஓரளவு கலெக்ஷன் ஆயிடுச்சு, தப்பிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன். ஆனாலும் கூட இந்த கேப்பில் இன்னொரு சின்ன படமும் வந்துச்சு. அந்த படத்தை விமர்சகர்கள் வந்து கொண்டாடி தீர்த்தாங்க. ஒரு தரமான படம், லோ பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு நல்ல படம். அந்த படத்தின் பெயர் கிடா. அந்த படத்தை ரா வெங்கட் என்பவர் தான் இயக்கியிருந்தார். அதுதான் அவருக்கு முதல் படம், அறிமுக படம். அந்த இயக்குனர் இந்த படத்தை எடுக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு. ஸோ ஷூட்டிங் மட்டும் கிடையாது, போஸ்ட் ப்ரொடக்ஷன் முதற்கொண்டு அவ்வளவு சிரமங்கள், அவ்வளவு பண கஷ்டங்கள், அதையெல்லாம் மீறி மனுஷன் ஒத்த ஆளாக அந்த படத்தை இயக்கி முடித்து ஒரு வழியாக ரிலீஸ் பண்ணி அந்த படத்துக்கான அங்கீகாரத்தையும் அவர் பெற்றுவிட்டார். ஸோ அதன் விளைவாக இப்போ ஒரு பெரிய ஹீரோவை இயக்க போகிறாரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம sasikumar அவர்கள் தான். ஆக்சுவலி sasikumar அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அடுத்த இன்னிங்ஸ் ஆரம்பிச்சார். ஏன்னா ayothi அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான கம்பேக் மூலம் பார்த்தீங்கன்னா முந்தானை முடிச்சு இரண்டாம் பாகத்தில் தான் sasikumar அவர்கள் நடிக்கதா இருந்து அந்த ப்ராஜெக்ட் இப்போதைக்கு இல்லை அப்படி மாதிரி தள்ளி போயிடுச்சு. இப்போ அந்த கால்ஷீட்டு தான் எந்த இயக்குநருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரை வந்து லீடிங்கில் வச்சிருந்தாராம். ஒருத்தர் அவருக்கு சுந்தரபாண்டியன் அப்படிங்கிற வெற்றி படத்தை கொடுத்த இயக்குனர் SR Prabhakaran, இன்னொருத்தர் தான் கிடா ரா வெங்கட் அவர்கள். இப்போ sasikumar சூஸ் பண்ணது கிடா இயக்குனர் ரா வெங்கட் அவர்களை தான் சூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு புது கொலாபரேஷன். என்னதான் சுந்தரபாண்டியன் ஹிட்டு கொடுத்தாலும் SR பிரபாகரனும் நம்ம sasikumar சேர்ந்தாச்சு அப்படிங்கிற ஒரு சர்ப்ரைஸ் இருக்காது. ரெண்டு பேரும் ஏற்கனவே சேர்ந்து ஹிட்டு கொடுத்துட்டாங்க. கொம்பு வச்ச சிங்கம்னா அப்படிங்கிற இன்னொரு படத்துலையும் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. அப்படிங்கும்போது இன்னொரு புது இளம் இயக்குனர், கிராமத்தை வச்சு ஒரு நல்லா பண்ணக்கூடிய இயக்குனர், அவர் வந்து சசிகுமாரோட ஜாயின் பண்ணால் கண்டிப்பாக அந்த படம் வந்து ஒரு புத்தம் புதுசாக இருக்கும், ஒரு புது களமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் விசேஷம். ஸோ கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் சசிகுமாருக்கு ஒரு சுப்பிரமணியபுரம் மாதிரி, நாடோடிகள் மாதிரி, ஒரு சுந்தரபாண்டியன் மாதிரி நிச்சயமாக அந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம்.